நாம் தமிழர் கட்சி மற்றும் செந்தமிழன் சீமானின் நோக்கம் ஒன்றுதான், தமிழ் தேசியம் வெற்றி பெறுவது. இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடக்கவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மதிப்பிற்குரிய தங்கை அபிநயா அவர்கள் போட்டி போடுவதாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று அறிவித்திருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நோக்கமான தமிழ் தேசியம் வெல்வதற்கு முதல் படியாக விக்கிரவாண்டி தேர்தல் அமையும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியின் நோக்கமும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நோக்கமும் இன்னமும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைவருடைய நோக்கமும் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும், தமிழ் தேசியம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான். நிச்சயமாக தமிழ் தேசியம் தமிழர்களை ஆளும், தமிழர்களை அதிகாரப்படுத்தும், தமிழை வெல்ல வைக்கும் என்பதுதான் செந்தமிழன் சீமானுடைய ஆணித்தரமான கருத்தாக இருந்து வருகின்றது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் தனித்தே களம் கண்டு கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றியை முதல் வெற்றியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கொடுக்க போகின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் பெண் புலியான அபிநயா அவர்கள் மிக அதிகம் அதிகமாக நாம் தமிழர் கட்சியை நேசித்து வேலை செய்யக்கூடியவர் என்பது அவரை புரிந்த அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். மேலும் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி தொகுதியில் கள வேலைகளை செய்ய ஆரம்பித்திருப்பார்கள். மேலும் தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேவையான அனைத்து செயல்பாடுகளையும் செய்ய துவங்கி இருப்பார்கள். இன்னமும் மூலை முடுக்கு இண்டு இடுக்கு என்று எல்லா இடங்களிலும் நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்க்க இது ஒரு நல்லதொரு வாய்ப்பாகவே நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே பார்க்கும். எப்பொழுது இடைத்தேர்தல் தமிழ்நாட்டில் எங்கு நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி என்பது அந்த களத்தை பயன்படுத்தி தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னமும் செந்தமிழன் சீமானையும் கொண்டு போய் சேர்க்கும் வேளையில் அதிகமாக ஈடுபடுவார்கள். அந்த அடிப்படையிலேயே தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை எடுத்துச் சொல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் செந்தமிழன் சீமானின் நோக்கமும் தமிழ் தேசியம்தான், நாம் தமிழர் கட்சியின் நோக்கமும் தமிழ் தேசியம்தான். நோக்கம் ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அரியணையில் ஏறிவிட்டால் நாம் தமிழர் கட்சியின் இலக்கை அடைந்து விடலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மக்களாகிய நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயம்தான் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியாக ஆதரவளித்து வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைப்பதை தவிர வேறு என்ன நாம் செய்ய போகின்றோம்? காசு பணத்திற்கு விலை போகாத ஒரு கட்சி, காசு பணத்தை கொடுத்து வாக்குகளை கேட்காத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான் இருக்கின்றார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் கை காட்டக்கூடிய எந்த ஒரு வேட்பாளருக்கும் அந்த தகுதி இருக்க போய் தான் அவர் செல்வார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதன் அடிப்படையிலேயே அபிநயா அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிறுத்தப்பட்டுள்ளார். நிச்சயமாக அவர்களை வெல்ல வைப்பது ஒரு ஒவ்வொரு தமிழருடைய கடமையாக இருந்து வருகின்றது. மேலும் விக்கிரவாண்டி தொகுதியில் மிக அதிகம் அதிகமாக மக்களை சந்தித்து இந்த முறை வாக்குகளை கேட்டு வெற்றி பெறுவார் அபிநயா என்பதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் ஆட்சி அரியணையில் அமர்வார்கள் எதிர்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவனை தொடர்ச்சியாக பின்பற்றி வாருங்கள். சப்ஸ்கிரைபை அதிகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.